இது நீங்கள் சரியாக எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கூடலூரில் வந்து இது பாண்டா ஸ்டீல்னு சொல்லுவாங்க. இது வந்து இப்போ வந்து நகராட்சிக்கு வந்து ஹேண்ட் ஓவர் வாங்கிட்டாங்க. இது பாண்டா ஸ்டீல் மேல் மாடி பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 20 அடி நீளம், கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 40, 10, 20, 30, 40 அடி. இந்த பக்கம் ஒரு 30 அடி, 70 அடி. இந்த பக்கம் போனால் கிட்டத்தட்ட ஒரு 100 அடி, கிட்டத்தட்ட 150 அடி வந்து இருக்குது, அகலம் இருக்குது. இது இந்த ரோட்டில் இருந்து அந்த ரோடு வர சரியாக கிளியர் பண்ணிட்டா கிட்டத்தட்ட இந்த சிறு வியாபாரிகளுக்கு வந்து நல்லா ஒதுக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கும். இந்த இடத்துல அவங்களுக்கு ஒதுக்கி கொடுத்தா வியாபாரமும் கூடி நல்லா சிறப்பாக பண்ண முடியும். பார்த்தீங்களா? இது இங்கேருந்து அது வர, இது ரோடு வர இருக்குது. இந்த இடம் முன்னாடி டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது. இது க்ளீன் பண்ணால் இவ்வளோ இடம் இருக்குது. இந்த மாதிரி நல்ல ஒரு இடத்த அந்த வியாபாரிகளுக்கு ஒதுக்குனா அவங்களுக்கு வியாபாரம் பண்ணக்கூடிய நல்ல ஒரு சென்டர் பிளேஸு. இதுக்கு கீழே வந்துட்டு ஆதிவாசிங்களுக்கு ஒதுக்கப்பட்ட ஒரு கடைங்கள்லாம் இருக்குது. இது ஒதுக்கப்பட்ட இடைங்கள்லாம் இருக்குது. அதுங்களும் நீங்கள் கீழே கொடுக்காட்டியும் மேலே வந்து இவ்வளோ இடம் இருக்குது. இவ்வளோ இடத்த கரெக்டாக பண்ணி கொடுத்தா இந்த இடம் அவங்களுக்கு தாராளமாக ஒரு வியாபாரம் பண்ணக்கூடிய மெயின் சிட்டி, மெயின் இடம். மேலே வந்து கோர்ட் ரோடு இருக்குது, கீழே வந்து மைசூர் ரோடு இருக்குது. இதுக்கும் அதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 200-300 மீட்டர் நீளம் இருக்குது. இந்த இடத்த சரியாக நகராட்சி வந்து க்ளீன் பண்ணி கொடுத்தா இவ்வளோ இடமும் வந்து அந்த வியாபாரிங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு இடமா அமையும். இந்த இடம் தான் நான் வந்து ஏற்கனவே பதிவில் போட்டிருந்தேன். இந்த இடம் தான் வந்து பதிவு நான் போட்டிருந்த இடம். இது கட்டாயம் இது ஒன்று கிளியர் பண்ணாவே இந்த வியாபாரிங்களுக்கு ஒதுக்கக்கூடிய நல்ல ஒரு இடம். இது வந்து நகராட்சி தான் முடிவு பண்ணணும். அது இல்லாமல் வியாபாரி சங்கமும் இது ஒரு முடிவு எடுத்தால் மட்டுமே இவங்களுக்கு சிறு வியாபாரிகளுக்கு ஒரு நல்லதொரு இடமை வாய்ப்பாக செஞ்சு கொடுக்க முடியும். இது வந்து காவல்துறை அதிகாரிகளும் கோட்டாட்சியர்களும் எல்லாமே நல்ல ஒரு முடிவெடுத்து ஒரு நல்ல ஒரு இடம் இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு கொடுத்தா கட்டாயம் வந்து அவங்க வந்து வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. இது வந்து நல்லா செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இவ்வளோ லென்த் இருக்குது பாருங்கள், நீங்களே பாருங்கள். இவ்வளோ பெரிய நல்ல இடத்த விட்டுட்டு அவங்களுக்கு நீ அங்கே போ இங்கே போன்னு சொல்கிறது நியாயமற்றது. இதை கட்டாயம் அரசு பரிசீலனை செய்வீங்கன்னு நான் நினைக்கிறேன். வாழ்த்துக்கள்.